மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர் மற்றவர்க்கு குழி பறிப்பார் அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார் மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர் மற்றவர்க்கு குழி பறிப்பார் அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார் தந்தெடுத்து எடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும் இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறக்கு கிங்கு செய்ய எண்ணம் வருவோ இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறக்கு கிங்கு செய்ய எண்ணம் வருவோ அறிவுக்கு வேலை கொழு பகுத்தறிவுக்கு வேலை கொடு